வணக்கம். இன்றைய அவசர உலகில் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பணம், தொழில், வேலை என்று சம்பாதித்துவிட்டு இறுதியில் அந்த பணத்தை மருத்துவமனைக்கே செலவு செய்வதை நாம் வாடிக்கையாக்கிக் கொண்டோம். இது மாற வேண்டாமா? உங்கள் உடல் நலன் மீது அக்கறை கொண்ட Maavel Organic நம் பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் பொக்கிஷமான முத்தேவி லேகியத்தை உங்களுக்காக வழங்குகிறது. எங்கள் லேகியங்களில் சுத்தமான நாட்டுச் சர்க்கரை, தரமான பசுநெய், மிளகு மற்றும் சீரகம் ஆகியவை சரியான விகிதத்தில் முறைப்படி சேர்க்கப்பட்டுள்ளது. உட்கொள்ளும் முறை: இஞ்சி லேகியம் காலை, பித்தம் நீக்கி ஜீரணத்தை சீராக்கும், மூட்டுவலி மற்றும் தலைவலிக்கு சிறந்த தீர்வு. தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு டீஸ்பூன். சுக்கு லேகியம் மதியம், வாய்வுத் தொல்லையை போக்கும், இரத்தத்தை சுத்திகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மதிய உணவிற்கு அரை மணி நேரம் முன்பு ஒரு டீஸ்பூன். கடுக்காய் லேகியம் இரவு, கல்லீரல் மற்றும் மூட்டு ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்கும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும். இரவு உணவிற்கு அரை மணி நேரம் முன்பு ஒரு டீஸ்பூன். இந்த 3 லேகியங்களும் சேர்ந்த 750 கிராம் தொகுப்பு வெறும் ₹600 மட்டுமே. லாபத்தை விட ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதே Maavel Organic நிறுவனத்தின் ஒரே நோக்கம். ஆரோக்கியமாக வாழ்வோம். பழமையில் ஒரு புதுமை, Maavel Organic Muthevi Legiyam. தாமதிக்காதீர்கள், உங்கள் ஆரோக்கியத்திற்கான இந்த முதல் அடியை இன்றே எடுத்து வையுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள maavel.com அல்லது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் மாவேள் முத்தேவி லேகியத்தை இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். Buy now and stay healthy.